திருவண்ணாமலை மாவட்டம் பகவந்தபுரத்தை சேர்ந்தவர் அஜித்குமார். இவர் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த ஒரகடத்தில் உள்ள தனியார் கம்பெனியில் பணியாற்ற வந்தபோது அதே கம்பெனியில் வேலை செய்து வந்த ஒரகடத்தை சேர்ந்த செண்பகம் என்ற பெண்ணோடு பழகி அந்த பழக்கம் காதலாக மாறியுள்ளது. அஜித்குமாரும் செண்பகமும் வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்கள் காதலுக்கு இரு வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள வந்தனர். இந்நிலையில் இரு வீட்டாரின் எதிர்ப்பை மீறி கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி சென்னை அடுத்த வெள்ளவேட்டில் அமைந்துள்ள அம்மன் ஆலயத்தில் இருவரும் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனினும் இவர்கள் இருவருக்கும் தங்கள் உறவினர்களால் ஏதாவது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என கேட்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த ஜோடியானது வெள்ளவேடு காவல் நிலையத்தில் தற்போது தஞ்சமடைந்துள்ளனர். இவர்களது புகார் குறித்து காவல் நிலையத்தில் விசாரித்த போது அவர்கள் இருவருக்கும் உறுதியாக நாங்கள் பாதுகாப்பு வழங்குவோம் என காவல்துறை சார்பில் நம்மளுக்கு தெரிவித்துள்ளனர். எனினும் இப்போது கலப்பு திருமணம் செய்து உயிருக்கே பாதுகாப்பு கேட்டு ஒரு ஜோடியானது காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்திருந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.